வணக்கம் Kumbha Rasi நண்பர்களே. வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டான இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தான் நாம் இப்போ இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஏற்கனவே உங்களுக்கு ஏழரை சனி வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏழரை சனியை பற்றி ஒன்றும் பயப்படாதீங்க. ஏன்னா ஏழரை சனி மட்டுமே வாழ்க்கையை நடத்துறது அல்ல. மொத்தம் ஒன்பது கிரகங்கள் இருக்குது. ஒன்பதில் ஒன்று சனி பகவான், அவ்வளோதான். ஸோ சனி பகவான் அவருக்குடைய வேலைகளை மட்டும்தான் செய்ய முடியும். ஆனால் ஒவ்வொரு வேலைகளை செய்கிறதுக்குன்னு ஒவ்வொரு கிரகங்கள் வந்து இருக்குது. அப்போது வேறு கிரகங்கள் வேறு வேலைகளை வந்து செய்யும். அதனால் ஒட்டு மொத்தத்தில் நம்மளை கெடுக்கும் அப்படிங்கிறது வந்து கிடையாது. அதனால் அந்த தவறான எண்ணங்களை வந்து விட்டுருங்க. ஏழரை சனியை பொறுத்தளவுக்கு சிலருக்கு வந்து ஏதாவது ஒரு சில விஷயங்களில் பாதிப்பை கொடுக்கலாம், இல்லைன்னு சொல்லலை. ஒரு சிலருக்கு வந்து பொருளாதாரத்தை பாதிக்கலாம். ஒரு ஒரு சிலருக்கு சரியான வேலை வாய்ப்புகள் வந்து கரெக்டாக இருக்காது. ஒரு சிலருக்கு கடன்கள் வந்து உருவாகி வந்து தொந்தரவு கொடுக்கும். ஒரு சிலருக்கு ஏதாவது பொருள் சொத்து அந்த மாதிரி அதை வந்து கொடுக்குற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து வந்துடும். ஒரு சிலருக்கு நோய் நொடி வரும். இந்த வாகனம் சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்க இருக்காங்கல்ல, வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட தொழிலில் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு அந்த வாகனம் சம்மந்தப்பட்ட தொழிலிருந்து விலகி வேற பண்ணுற மாதிரியான விஷயங்கள் வந்து வந்துடும். அதாவது ஒரு டிரைவர் கண்டக்டராக இருந்தால், அதாவது சொந்தமாக வண்டி வச்சு நம்ம தொழில் பண்ணோம்னா இனிமேல் அந்த வண்டியெல்லாம் நம்மகிட்ட இருக்காது. ஏன்னா அந்த வண்டியெல்லாம் நிறைய தொந்தரவு தரும், நிறையா நம்மளை சிக்கலில் போய் மாட்டி விட்டுரும். அதனால் அந்த வண்டி பூரா நம்ம கையை விட்டு போகிற நேரம் தான். அதனால் அந்த வண்டி சார்ந்த தொழிலுமே கரெக்டாக இருக்காது. அதுக்கு பதிலாக வண்டிக்கு ஏதாவது நம்ம வேலைக்கு போகலாம். டிரைவராக வேலைக்கு போகிறதோ கண்டக்டராக வேலைக்கு போகிறதோ அந்த மாதிரி ஏதாவது போகணுன்னா சிலர் வந்து போகலாம், சரிங்களா? ஆனால் சொந்தமாக மட்டும் செய்ய முடியாது, செய்ய விடாது. இந்த மாதிரியான ஒரு சில சிரமத்தை தான் வந்து அந்த ஏழரை சனி வந்து செய்யும். வேறு விஷயங்களில் வந்து செய்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் வந்து உங்களுக்கு இல்லை. சரி, அடுத்து இப்போ சனி பகவான் வருவார். அவர் ராசியில் தானே இருக்கார். சிலருக்கு சனி பகவான் வந்து யோகத்தையும் கொடுப்பார். யோகத்தை கொடுப்பாருன்னா எந்த விதத்தில் யோகத்தை கொடுப்பாருன்னா, அவர் வண்டி குடைய கிரகம்தான். சொந்த பயன்பாட்டுக்கு ஏதாவது வண்டி வாங்கணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம், அதில் பிரச்சனை பண்ண மாட்டார் உங்களை. இப்போ ராகு பகவான் வந்து பயிற்சியாக தான் போகிறாரு, உங்களுடைய ராசிக்கு தான் வரப்போகிறார். ராகு ராசிக்கு வர்றது நல்லது தான். ஏன்னா இவ்வளவு நாள் இரண்டாவது ராசியில தானே இருந்தார். பொதுவாக இரண்டாவது ராசியில் ராகு இருக்கக்கூடாது, இவ்வளவு நாள் இருந்தார். அப்போ சிலருக்கு வந்து சொன்ன வாக்குறுதியை காப்பாற்ற முடியாமல் போயிருந்திருக்கும். யாருக்கும் வாக்கு கொடுக்க முடியாது. அதே மாதிரி படிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு சரியான மதிப்பெண்கள் வந்து கிடைக்காது. படிக்கிறதுல வந்து நிறைய தடங்கல்கள் வந்து ஏற்பட்டிருந்திருக்கும் பார்த்துக்குங்க.
அதே போல் சரியான வருமானத்தை கொடுக்காது. வீட்டை விட்டு யாரெல்லாம் விலகுற இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும் வருமானத்தை கொடுக்கும். அதாவது அது வந்து குடும்பத்தை பிரிக்கிற கிரகம். அப்போ கூட்டு குடும்பத்தில் இருந்தால் கூட்டு குடும்பத்தை விட்டு சிலர் விலகிடுவாங்க. சிலர் வந்து இந்த கணவன் மனைவி பிள்ளைகள்லாம் இருந்தால் அவங்க வந்து குடும்பத்தை விட்டுட்டு வேற ஊருக்கு வேலைக்கு போகிற மாதிரியான சூழ்நிலையெல்லாம் வந்து கடந்த காலத்தில் வந்து வந்திருந்திருக்கும். அப்படி யாரெல்லாம் வேலைக்கு வெளியில் போனாங்களோ அவங்களுடைய வாழ்க்கை மட்டும் கொஞ்சம் நல்லா இருக்கும். வேலைக்கு அப்படி வெளியில் எங்கேயும் போகாதவங்க, வெளியில் போய் தொழில் செய்யாதவங்க அப்படின்னா அவங்களுக்கு மட்டும் ஒரு நார்மலான லைஃப்பை தான் வந்து அந்த ராகு வந்து கொடுப்பார். அப்போ பொருளாதாரத்தில் பிரச்சனை பண்ணுவார், பண தட்டுப்பாடை கொடுத்துருவார், அவ்வளோதான். ஆனால் இப்போ ராகு வந்து விலகுறாருல இரண்டாவது இடத்துல இருந்து, அப்போ இனிமேல் வந்து குடும்பத்தை பிரியணுங்கிற ஒரு அமைப்பு இருக்காது, குடும்பத்தோடு சேர்ந்தே இருந்துக்கலாம். அதே மாதிரி குடும்பத்தில் வந்து சண்டை சச்சரவெல்லாம் வராது. அப்போ குடும்பத்தில் வந்து இனிமேல் ஒற்றுமை அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே போல் பொருளாதாரத்துலையும் பிரச்சனை பண்ணாது. ஏன்னா பொருளாதாரத்துக்குடைய கிரகம் வந்து உங்களுக்கு சரியாக வந்து வரப்போகுது. இப்போ கேது பகவான் எடுத்துக்கோ, கேது பகவான் மட்டும் உங்களுடைய ராசிக்கு ஏழுல வருவார். அவர் என்ன செய்வார்? ஒரு சிலருக்கு இந்த கணவன் மனைவிக்குள்ள அந்த உறவுல வந்து கொஞ்சம் கருத்து வேறுபாடுகளை மட்டும் உருவாக்குவார். இது எல்லாத்துக்கும் இல்லை, தசாபத்தி நல்லா இருக்கிறவங்களுக்கெல்லாம் அப்படி நடக்காது. தசாபத்தி சரியில்லைன்னா அவங்களுக்கு மட்டும் அந்த கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரும். உதாரணத்துக்கு ஒரு சிலருக்கு இந்த டிவோர்ஸ் ஆகக்கூடிய ஜாதகம் அமைப்பு வந்து இருக்கும், டைவர்ஸ் ஆகக்கூடிய அமைப்புள்ள ஜாதகங்கள் நிறையா இருக்குது. அவங்கள மாதிரி ஆளுகளுக்கு மட்டும் அந்த கணவன் மனைவி க உறவுக்குள்ளே வந்து கருத்து வேறுபாடுகள் வரும், ஒற்றுமை இருக்காது. சரிங்களா? இதை மட்டும்தான் அந்த கேது பண்ணுவார், வேற ஒன்றும் பண்ண மாட்டார். அடுத்து குரு பகவான் தாங்க உங்களுக்கு ரொம்ப ப்ளஸ் பாயிண்ட். அவர் தான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து வரப்போகிறார். ஏன்னா உங்களுக்கு பணத்தை கொடுக்கக்கூடியவரே குரு பகவான் தான். அவர் அஞ்சாவது ராசிக்கு வருவார். எப்பயுமே குரு ஐந்தாவது இடத்துல இருக்கிற போது ரொம்ப அமோகமாக இருக்கும் பார்த்துக்குங்க. உங்களுடைய ராசியை பார்ப்பாருங்க. அப்போ உங்களுடைய ராசியை பார்க்குற போதே உங்களுக்கு இருக்கிற கஷ்டங்கள் எல்லாமே விலகிடும், படிப்படியாக தீரும், கொஞ்சம் கொஞ்சமாக பிரச்சனைகள் பூரா தீர்ந்துக்கிட்டே வரும். அதே மாதிரி பொருளாதாரத்தில் சிரமங்கள் இருக்காது, சிக்கல்கள் இருக்காது. அப்போ காசு பணத்தை ஏதாவது ஒரு வகையில் வந்து உங்களுக்கு கொடுக்கும். அப்போ வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், வேலையில் இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும், தொழில் இல்லாதவங்களுக்கு தொழில் கிடைக்கும், புதுசாக வைக்கலாம். ஏற்கனவே தொழில் இருக்கிறவங்களுக்கும் தொழில் நல்லா ஓடும். அப்போ ஏதோ ஒரு வகையில் பணம் கிடைக்கும், பொருளாதார முன்னேற்றம் வந்து உங்களுக்கு இருக்கும். வராத பணம் கூட வரும். நீண்ட நாளாக ஒரு சிலருக்கு பணமே வராமல் இருந்திருக்கும், எங்கேயாவது போய் மாட்டி இருந்திருக்கும். அந்த மாட்டின பணங்கள் கூட வரக்கூடிய ஒரு காலம்தான் இந்த காலம்.
அதே போல் குரு பகவான் வந்து கடனை நிவர்த்தி பண்ணக்கூடிய கிரகம். அப்போ பொருளாதாரத்தை உருவாக்கி ஏதாவது ஒரு விஷயத்தில் கடன் காட்சியெல்லாம் உங்களுக்கு அடைச்சி விட்டுருவார். அப்போ இவ்வளவு நாள் நூறுக்கும் ஐம்பதுக்கும் நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் இனிமேல் அந்த நூறுக்கும் ஐம்பதுக்கும் எல்லாம் கஷ்டப்படுற மாதிரியான ஒரு சூழ்நிலை இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து உங்களுக்கு இருக்காது. பொருளாதாரம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். ஒரு சிலருக்கு மட்டும் வேலை மாற்றம் ஏற்படும். எங்கேயாவது நம்ம வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வந்து வரலாம், அவ்வளோதான். ஆனால் இன்னொரு இடத்துல வேலை கிடைக்கும், அதை பற்றி நம்ம கவலைப்படணுங்கிறது இல்லை. அதே மாதிரி குரு வந்து ஐந்தாவது இடத்துல இருந்தால் உங்கள் வீட்டில் வந்து ஏதாவது விசேஷங்கள் நடக்கும், சுபகாரியங்கள் நடக்கும். அது வீட்டில் வந்து காது குத்து வைக்கிறது, சடங்குகள் செய்கிறது, உங்கள் வீட்டில் யாருக்காவது திருமணம் பண்ணுறது, அல்லது உங்கள் வீட்டில் யாருக்காவது குழந்தைகள் பிறக்கிறது. அது யாருக்கு வேணாலும் குழந்தை பிறக்கிற தருணத்தில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் அந்த குழந்தை பாக்கியத்தை வந்து கொடுத்துரும் உங்கள் வீட்டில். அதனால வந்து மகிழ்ச்சியை வந்து கொடுக்கும். ஒரு சிலருக்கு திருமண பாக்கியத்தை கொடுத்துரும். ஒரு சிலருக்கு வீடு கட்டி பால் காய்ச்சி போகிற மாதிரியான சூழ்நிலைகளை கொடுக்கும். ஆக ஏதோ ஒரு விதத்தில் உங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்கக்கூடிய ஒரு வருஷம்தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அதுல உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் கிடைக்கும், மன மகிழ்ச்சி வந்து உங்களுக்கு ஏற்படுங்க. அதே மாதிரி நீண்ட காலமாக பல வருடங்கள் கூட ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்திருந்திருக்கும். அவங்களுக்கெல்லாம் எதிர்பாராத வகையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் குழந்தை பாக்கியத்தை கொடுத்து சந்தோஷத்தை கொடுத்துரும். அந்த வேலையை வந்து குரு பகவான் வந்து அழகாக செய்வார். அதே மாதிரி உங்களுடைய மூத்த பிள்ளைக்கு மட்டும் கொஞ்சம் மனக்குழப்பம் இருக்கும். இடம் விட்டு இடம் மாறுற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். அது வீடு மாறுறதோ ஊர் மாறுறதோ அல்லது வேலை செய்கிற இடத்தையோ ஏதாவது ஒன்று மாற்றுற மாதிரி இருக்கும். ஆனால் பிள்ளைகளுடைய எதிர்காலம் வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. அதே மாதிரி கோயில் குளங்க வழிபாடுகள் வந்து சிறப்பாக இருக்கும். கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள் இருந்தால் வந்து உங்களுக்கு தீந்துரும். இப்படி எல்லா விஷயத்திலையுமே குரு பகவான் ஒருத்தரே மிகுந்த யோகங்களையும் நன்மைகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் வந்து உங்களுக்கு இருப்பாருங்க. அதனால குரு பார்வைப்படுற இடங்கள் கூட உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். ஒன்பதாவது இடத்தை பார்க்கும். அதனால பூர்வீக ஸ்தானத்தில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே தீரும். அப்பா கூட இருக்கிற விரோதம் தீரும். அப்பாவுக்கு ஒரு நல்ல நிலைமை கிடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலைகளை அவர் வந்து உருவாக்கி கொடுப்பார், பார்த்துக்குங்க. அதனால குரு பகவான் கோடி கோடியாக கொடுக்கக்கூடியவர். அவர் கோடி கோடியாக கொடுக்கலனாலும் லட்ச லட்சமாக கொடுக்கலனாலும் நம்மளை வாழ வைக்கிற லெவலுக்கு உங்களுக்கு ஏதாவது கொடுப்பார்.
அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து கிடைக்கும். ஏற்கனவே நிறைய வேதனைகள் வந்துருச்சு, சோதனைகள் வந்துருச்சு, நிறைய இழப்பீடுகள் வந்துருச்சு, அசிங்கம் அவமானம் எல்லாமே வந்துருச்சு. இப்போதைக்கு சிலரெல்லாம் கூனி குறுகி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த நிலைமைகள் எல்லாமே இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது ஆண்டில் உங்களுக்கு மாறுங்க. அதனால் தைரியத்தோடு இருங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க. ஒரு புதிய நல்ல வாழ்க்கை சிலருக்கு வந்து உறுதியாகவே இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். கும்பராசிக்காரவங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.